இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதலாம் திகதி முதல் தனியார் பாவனைக்கான வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பாராளுமன்றில் இன்று இடம்பெற்ற அமர்வின் போது இதனை தெரிவித்த ஜனாதிபதி, இலங்கையில் வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு விதிக்கப்பட்டுள்ள தடைகள் படிப்படியாக அகற்றப்பட வேண்டியது அவசியம். வாகன இறக்குமதியை கொண்டு ஒரு தொழிற்துறை உள்ளது, தொழில் முனைவோர் உள்ளனர். எனவே வாகன இறக்குமதியை நீண்ட காலத்திற்கு தடை செய்ய முடியாது. இதன்படி மூன்று கட்டங்களாக வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. பயணிகள் போக்குவரத்துக்கான வாகனங்கள், சிறப்பு நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படும் வாகனங்கள் மற்றும் தனியார் பயன்பாட்டிற்கான வாகனங்கள் உள்ளிட்டவை கட்டம் கட்டமாக இறக்குமதி செய்யப்படும்.
සැලසුම් කරලා තිබෙනවා අපේ රටේ වාහන වෙළඳපොළ ක්‍රමානුකූලව අපි විවෘත කළ යුතු තිබෙනවා. මොකද එයත් එක්ක ගොඩනැගුණු කර්මාන්තයක් තිබෙනවා. එයත් එක්ක ගොඩනැගුණු ව්‍යවසායකයන් ඉන්නවා. ඒ නිසා මේ වාහන දීර්ඝ කාලයක් අපිට මේ වාහන වෙළඳපොළ වසාගෙන සිටීමේ හැකියාවක් නෑ. ඒ නිසා අපි විශේෂයෙන්ම සැලසුම් කරලා තිබෙනවා කාණ්ඩ තුනකින් මේ වාහන වෙළඳපොළ යලි විවෘත කරන්න. මගී ප්‍රවාහන බස් හා විශේෂ කාර්යයන් සඳහා පාවිච්චි කරන මෝටර් රථ වාහන අපි මේ දෙදහස් විසිහතරේ දොළොස් වෙනි මාසේ දාහතර වෙනිදා සිට පහුගිය දාහතර වෙනිදා සිට විවෘත කරලා තිබෙනවා ලංකාවට ආනයන කරන්න හැකි වෙන පරිදි. ඒ වගේම භාණ්ඩ ප්‍රවාහනය සඳහා මෝටර් රථ, ඒ වගේම පෞද්ගලික ප්‍රයෝජන සඳහා මෝටර් රථ අපි විවෘත කරන්න සැලසුම් කරලා තිබෙනවා.
இதே நேரம் எதிர்வரும் இரண்டாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டும் தமது அரசாங்கமே ஆட்சியை அமைக்கும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பகிரங்க அறிவிப்பொன்றை விடுத்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டுக்குள் வெளிநாட்டு கையிருப்பை பதினைந்து தசம் ஒரு பில்லியன் டாலர்களாக அதிகரிப்பதே அரசாங்கத்தின் நோக்கமாகும். அத்துடன் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு இடம்பெற்ற நிலைமை மீண்டும் நாட்டில் ஏற்படாது. மேலும் சர்வதேச நாணய நிதியத்துடனான புதிய இணக்கப்பாட்டின் அடிப்படையில் வருமானம் ஈட்டும் போது செலுத்தப்பட வேண்டிய வரியில் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ள தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதன்படி தற்போதுள்ள ஒரு லட்சம் ரூபாய் என்ற வருமானம் ஈட்டும் போது செலுத்த வேண்டிய வரிக்கான வருமான எல்லை ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாயாக அதிகரிக்கப்படவுள்ளது. இதன்படி ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு குறைவான மாத வருமானத்தை பெறுகின்றவர்கள் வருமானம் ஈட்டும் போது செலுத்த வேண்டிய வரியை செலுத்த வேண்டியதில்லை. அதே நேரம் குறைந்த வருமானம் பெறுகின்றவர்களுக்கு அதிக வரி சலுகைகளும் அதிக வருமானம் ஈட்டுகின்றவர்களுக்கு குறைந்த வரி சலுகைகளும் கிடைக்கும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்படும் என்றும் ஜனாதிபதி அறிவித்தார்.
පෞද්ගලික ප්‍රයෝජන සඳහා මෝටර් රථ වාහන ආනයනය දෙදහස් විසිපහ පෙබරවාරි මාසයේ පළවෙනි දින සිට යෝජනාවට අපි ඇතුල් කරලා තිබෙනවා ක්‍රියාත්මක කරන්න.
නමුත් කවුරුත් සැකයක් තියාගන්න එපා මේ නිසා නැවත අපි ඩොලර් අර්බුදයකට මුහුණ දේවි කියලා. මහා බැංකුවත් එක්ක අපි දීර්ඝ සාකච්ඡාවක් කරහා මේ වාහන ආනයනය කිරීම සඳහා පිටමන්ව යන ඩොලර් ප්‍රමාණය අපි කොපමණ ප්‍රමාණයක්ද කියලා යම් ඇස්තමේන්තුවක් කරලා තිබෙනවා. ඒ කොච්චර ප්‍රමාණයක් අපේ ආර්ථිකයට ඔරොත්තු දෙනවාද කියලා අපි සැලකිල්ලට භාජනය කරලා තිබෙනවා. නමුත් අපි විශ්වාස කරනවා අපේ රටේ ආර්ථික යලි මේක කරකවන්න නම්, මේක හැරෙන්න නම්, මේක මේක උද්දීපනයක් ළඟා ළඟා කරන්න නම් මේ වාහන වෙළඳපොළ අපි විවෘත කළ යුතුයි. ඒ නිසා අපි මේ පිළිබඳ දැඩි ස්ථාවරක යුතුව වාහන වෙළඳපොළ විවෘත කිරීම සඳහා අපි කටයුතු කරනවා. මොකද ඒක අත්‍යවශ්‍ය කියලා අපි හිතුවා.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.